கண்ணியமிக்க சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, ஹதீஸ்ல வந்திருக்குது 5 விஷயம் அவசரமா செய்யணும். அல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் என்றது ஷைத்தான்ட புத்தி. அவசரப்படக்கூடாது, நிதானமா தான் செய்யணும். ஆனா 5 விஷயத்தை சொன்னாங்க, கொஞ்சம் அவசரமா செய்யும். அதுல ஒன்றுதான் அஸ்ஸலாத்து இதா ஹதரத், தொழுகைக்குரிய நேரம் வந்து விட்டா தொழுகை அவசரமா செய்யும். இது எப்படிமா தேவைப்படும்? கிரிக்கெட் மேட்ச்னு போக்குள்ள விளைஞ்ச விஷயம், கிரிக்கெட் மேட்ச்னு போக்குள்ள 5 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் செல்ற இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிச்சக்குள்ள மக்ரிபும் இஷாவும் டைமும் தொழணுமே, இதுதான் கண்டிஷன். சரி, மேட்ச் என்ன செய்தது? 5 மணிக்கு ஆரம்பிச்ச மேட்ச் தட்டி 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 போயிட்டு மக்ரிபுக்கு பாங்கு செல்லக்குள்ளதான் அப்ப போலுக்கு 6 எல்லாம் படுகுது. இப்ப என்ன செய்யுது? இப்ப என்ன செய்யுது? சரி, இதோவர மட்டும் பார்த்துட்டு போம், இதோவர மட்டும் பார்த்துட்டு போம். இது பிராக்டிக்கல், இதோவர மட்டும் பார்த்துட்டு போம். சரி, அதுக்கு நின்று அதுக்கு இன்னும் கூட படுகுது. ஒன்றோ விக்கெட் போகுது, ஒன்றோ ரன்ஸ் வருகுது. இப்ப என்ன செய்து? இப்ப சரி சரி, ஏன்னா ஜமாத் மிஸ் ஆவிட்டு டீ பிரேக்கு போம். எது போம்? டீ பிரேக்கு போம். கடைசிக்கு பார்த்தா அப்படி சொல்லி ஒரு கூட்டத்துக்கு மக்ரிப் இல்ல. இன்னும் ஒன்றிக்குது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தைனு இதா ஹல்ல, கடன் நேரம் வந்துட்டான். அதுவும் ஷைத்தான் வந்து வைப்பான். செக் கொண்டிருக்குது 10 லட்சம் ரூபாய் நாளை போடணும், நாளைக்கு டேட் காசி பண்டல் பண்ணி வச்சிருங்க, எங்க கேஷியர்ல காசு இருக்குது, நாளை போடணும். இப்படி இருக்கக்குள்ள வரும் ஒரு வியாபாரம், கேஷ் வியாபாரம் ஒன்றைக்கு செய்வோமா? 10 லட்சம் ரூபாய் போட்டா 15 நாள்ல வரும். இவர் யோசிக்கிறார் என்ன, அதை ரிட்டர்ன் பண்ணிட்டா அது பொம்மாகட்டு பிரச்சனை இல்லை, அதுக்கு இடையில இது வந்திருந்தானே இதை கொடுத்துடணும். சுத்த ஹராம். வார மாசம் காசி கொடுக்கோணம், இன்றைக்கு அந்த காசை கொடுக்க கையில காசு இருக்குமெண்டா வார மாசம் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கவானம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த காசை இன்றைக்கே கொடுத்துட்டு நீ மௌத்தாகும் பொழுது கடன் இல்லாம மௌத்தாகணும், கடன் இல்லாம மௌத்தாகணும். வாழ்க்கையில நீயத்து வைங்கோ, கடனாளியாக மௌத்தாக வானம். ஜனாசாவை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி தொழுவிக்கல. ஆரம்ப கட்டத்துல ஜனாசாக்களை கூட தொழுவிக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க ஸல்லு அலா சாஹிபுக்கும், உங்களோட ஆளுடைய ஜனாசாவை நீங்க தொழுவிச்சுக்கோங்க. ஒரு ஷஹீதுடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்படும் கடனை தவிர. குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய ஆயத்துகள் ஆகப்பெரிய ஆயத்து கடனுடைய ஆயத்து.
நாங்க பாவிக்கிற கிரெடிட் கார்டு இருக்குதே, இது ஆகப்பெரிய கடன், இது ஆகப்பெரிய கடன். வாலிபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் பட்டு வாழ்ற வாழ்க்கைக்குதே இந்த வாழ்க்கையால டென்ஷன் கூடுமே தவிர லாபம் வராது, லாபம் வராது. சொன்னாங்க, கடனுக்குரிய காசு இருக்கிறா கையில உடனே கொடுத்துருங்க, எடுத்து போங்க. மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தகுதியான கணவனுக்கு அல்லது தகுதியான மனைவி அல்லது ஒரு பெண்ணுக்கு தகுதியான கணவன் கிடைச்சிட்டா அந்த நிக்காஹையும் அவசரப்படுத்தும், பிற்படுத்தவான, பிற்படுத்தவான அவசரப்படுத்தும். இன்னும் ரெண்டை சேர்த்திக்கோங்க இதுல. ஒரு ஜனாசா மௌத்தாகி விட்டா எவ்வளவு அவசரமா அடக்கலுமோ அவ்வளவு அவசரமா ஜனாசா அடக்கும், லேட்டாக்கவான பிற்படுத்தவான. ஜனாசாவை பார்க்கிறது சுன்னத்து இல்ல, ஜனாசா தொழுகிறது சுன்னத்து, தொழுதுட்டு ஜனாசாவோட கபலடிக்கு போறது சுன்னத்து. ஜனாசா எவ்வளவு அவசரமா அடக்கலுமோ அவ்வளவு அவசரமா அடக்கலும். அஞ்சாவது ஒன்று இருக்குது, இதுவும் ஹதீசுடைய கிதாபுகள்ல வந்திருக்குது. அவசரமா செய்ய வேண்டிய வேலைகள் ஒன்று தான். உங்களோட வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தா எவ்வளவு அவசரமாக அவரை கவனிக்கலுமோ அவ்வளவு அவசரமா கவனிக்க பாருங்க. நீங்க வச்சுக்கொண்டு அறவர் அறுத்துட்டு டீ குடிப்போமா? என்ன அறவர் அறுத்துட்டு கேட்கறது டீ குடிப்போமான்னு சொல்லி. அடே, வந்த மனுஷன் வெக்கத்தோட இருப்பாரு, தாகத்தோடு இருப்பாரு, பசியில் இருப்பாரு. முதலாவது வீட்டுக்குள்ள உள்ளத்தை கொண்டு வைங்கோ. அரபிகள்கிட்ட போயிட்டு பாருங்க பாப்போம், போனா முதலாவது தண்ணியை கொண்டு வச்சிருவாங்க. முன்னுக்கு தண்ணியை கொண்டு வச்சிருவாங்க. குர்ஆன்ல வருகிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் விருந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள வந்தாங்க, உட்கார வச்சு போட்டு நேரே போனாங்க. மனைவிட்ட போயிட்டு கேட்டாங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சொன்னாங்க ஆட்டிறைச்சி பொறிச்சிருக்கிறேன்னு சொல்லி. பொறிச்ச ஆட்டை கொண்டு முன்னுக்கு வச்சாங்க, சாப்பிடுங்க சொல்லி. என்ன இருக்குதோ அதை வைங்க முன்னுக்கு. கேட்கவான இதை கொடுக்கலுமான்னு சொல்லி. எதையும் கொடுக்கலும், எதையும் கொடுக்கலும் விருந்துக்கு. சரி, இந்த விஷயத்தில் அவசரமா செய்யும்.